கார் கூட வேண்டாம், கொட்டும் மழையில் ஸ்கூட்டரில் அமர்ந்து சென்ற rajini எல்லாம் இவருக்காக தான். rajini நடித்து மிகப்பெரிய ஹிட்டாகி அவரது கேரியரில் முக்கிய படமாக அமைந்தது முரட்டுக்காளை. ஏவிஎம் நிறுவனம் தயாரித்த இந்த படத்தை பற்றி ஒரு தகவல் தயாரிப்பாளர் எம் சரவணனின் பேத்தி அருணா குகன் தெரிவித்திருக்கிறாங்க. முரட்டுக்காளை படம் ஷூட்டிங் தொடங்க தாமதமானதால் சிரஞ்சீவி நடிப்பில் புன்னமி நாகு என்ற படத்தை தொடங்கினார்களாம். அதன் ரிலீஸுக்கு பிறகு rajiniயின் கால்ஷீட் பற்றி கேட்டு வரும்படி ஏவிஎம் சரவணன் தனது புரொடக்ஷன் மேனேஜரை அனுப்பி அப்பாயின்மெண்ட் வாங்கி வர சொன்னாராம். அவர் சென்று rajiniயிடம் பேசியதும் அவர் என்னை சந்திக்க வர வேண்டாம், நான் வருகிறேன் இப்பொழுதே என கூறினாராம். நான் சென்று கார் அனுப்புகிறேன் சார், மழை பெய்து கொண்டிருக்கிறது, நான் ஸ்கூட்டரில் தான் வந்திருக்கிறேன் என அவர் கூறினாராம். காரெல்லாம் வேண்டாம், நானும் ஸ்கூட்டரிலேயே வருகிறேன் என சொல்லி மழையில் ஏவிஎம் சென்றிருக்கிறார். இந்த சம்பவம் rajiniயின் எளிமை அளவை காட்டுகிறது என அருணா குகன் கூறியிருக்கிறாரு. சோ rajiniயுடைய எளிமை எப்பொழுதுமே எளிமையா தான் இருக்குது. அவரு ரசிகர்கள் மேல வச்சிருக்கிற அன்பும் ரசிகர்கள் அவர் மேல வச்சிருக்கிற அன்பும் குறையவே இல்லை. உங்களுக்கு rajiniயை பிடிக்கும்னா இந்த வீடியோவை ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.